Hello guys, welcome back to our channel Dhina Ammu Vlogs.
Hello guys, welcome back to our channel Dheena Ammu vlog.
இது என்ன வீடியோங்கிறது வந்து தம்ப்நெயில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு அது என்ன வீடியோ எதுங்கிறது.
ஒரு சூப்பரான வீடியோ,
இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ நாங்கள் ஃபுல்லாக சொல்கிறோம் என்னென்னு.
வாங்க வீடியோக்குள்ள.
போகலாம்.
ஓகே,
இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தம்ப்நெயில் பார்த்து நிறைய பேர் கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்களே சொல்லிடுறோம். இது வந்து நம்ம புதுசாக ஒரு பிராண்ட் நியூ கார் எடுக்கிறதுக்காக இனிஷியல் அமௌண்ட் கொடுக்குற வீடியோ தான். இந்த வீடியோவில் வந்து பாதி இனிஷியல் அமௌண்ட் தான் நாங்கள் கொடுப்போம். ஆ
இல்ல ஆக்சுவலி என்னன்னா பாதி தான் கேட்டாங்க, பாதி தான் கொடுக்கணுமா.
ஆமாம்,
ஒன் நைன்டி ஃபைவ் வந்து கையில கேட்டாங்க.
கையில் கொடுக்கணும்.
பேலன்ஸ் மொத்தமா வந்துட்டு நம்ம ஃபோர் லேக்ஸ் பே பண்ற மாதிரி.
ஃபோர் லேக்ஸ் வந்து இனிஷியல் அமௌண்ட்டு. அதில் ஒன் நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் அவங்க கையில் வாங்குவாங்களாமா. எந்த ஷோரூம்லாம் அப்படி தான் வாங்குவாங்களாமா. பேலன்ஸ் இருக்க காசு வந்து நம்ம பேங்க் மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறது தான். அதனால வந்து இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கையில் கொடுக்க வேண்டிய காசு வந்து நம்ம கையில் கொடுக்க போகிறோம். ப்ளஸ் டாக்குமெண்ட் சைனிங்லாம் இன்றைக்கி இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே இன்றைக்கி நாங்கள் முடிக்க போகிறோம். அங்கே போய் கொடுத்துட்டோம்னா இன்றைக்கி ஒரு வேலை முடிஞ்சுது.
ஆமா, இது வந்து எப்படி எடுக்கிறீங்க எது எடுக்கிறீங்க அப்படின்னா கார் எடுத்ததுக்கு அப்புறமா சொல்றேன். ஏன்னா எதுவுமே வந்து இப்ப சொல்லக்கூடாது.
ஆமாம்,
இல்ல எங்களோட பாலிசி அதுதான், எதுவுமே வந்து ஃபர்ஸ்டே சொல்ல மாட்டோம், எல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம்.
எல்லாமே முடிஞ்சு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த வீடியோ கூட நாங்கள் எடுத்தப்போ வராது, கார் எடுக்கிறதுக்கு ஒரு இதில் தான் வரும்.
ஓகே, உங்களுக்கு ஒரு கொஸ்டின், நாங்க என்ன கார் எடுக்கிறோம்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு அந்த இந்த வீடியோ கூட நாங்க வந்து கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி நாள் தான் போடுவோம்.
ம்
அது என்ன கார் எடுக்கிறோங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, கெஸ் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு நாங்க என்ன எடுப்போம்.
ஆ கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆ ஆமாம், புதுசு.
நியூ தான், செகண்ட் ஹேண்ட் கிடையாது.
ஏன்னா நம்ம இப்போ செகண்ட் ஹேண்ட் கார் தான் நம்ம வச்சுருந்தோம் ஆல்ரெடி. அது வந்து ஹூண்டாய் வெர்னா. ஸோ இந்த தடவை நம்ம என்ன கார் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கெஸ் பண்ணி பார்க்கலாம். இன்னும் இன்னொரு ஹிண்ட்டு கொடுத்துட்றேன், அது வந்து புதுசாக வந்த கார் தான்.
ஆ நியூவா வந்த கார் தான்.
புதுசாக இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க.
இன்னொரு விஷயம், உனக்கு இன்னொரு காரு விட இன்னொரு கார் வேணுமான்லாம் கேட்பீங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த கார் எடுத்ததுக்கு ரீசன் வந்து நாங்கள் கொஞ்சம் அந்த அளவுக்கு நல்லா டிரைவ் பண்ணி பழகலாம். இப்போ புதுசு எடுத்து எங்காவது கொண்டு போய் விட் அபசகுனமா நான் பேசல, எங்காவது கொண்டு போய் லைட்டா திருப்பும் போது அடிச்சாலுமே சங்கட்டமா இருக்கும்.
ஏ சின்ன ஸ்க்ராட்ச் ஆனாலுமே ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்போ பழசுனாலுமே அதுதான், பழசுனாலுமே அப்படிதான்.
இதே நம்ம ஆஹ் சங்கட்டமா தான் இருக்கும்.
ஓட்டி பழகிக்கலாம், நல்லா ஓட்டி பழகிக்கலாம்.
இருந்தாலும் ஆஹ் ஓட்டி பழகிறதுக்காக தானே புதுசு எடுத்து நம்ம எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் செகண்ட் ஹேண்ட்ல வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் லோ ப்ரைஸ்ல எடுத்தது. இப்போ வந்து புதுசு எடுக்கிறோம். ஆக்சுவலி இந்த கார் எடுத்தே ஒன் இயர் ஆயிடுச்சு, நல்லா சர்வீஸ் ஆயிடுச்சு, ஓட்டி பழகி மேனுவலும் நல்லா சர்வீஸ் ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்கும் நல்லா ஓட்டி பழகியாச்சு.
ம்
இப்போ அதுக்காக புதுசு எடுக்கிறோம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம அங்கே ஷோரூம் போய் காசு கொடுக்க போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமா
நம்ம அங்கே போயிட்டு சந்திக்கலாம்.
வாங்க கைஸ், பேங்க்ல போயிட்டு
கைஸ், இப்போ தான் அமௌண்ட் வந்து நான் பேங்க்லேருந்து வித்ட்ரா பண்ணிட்டு வந்திருக்கேன். இங்கே இருக்கு பாருங்கள், இது வந்து வித்ட்ரா பண்ணியிருந்த அமௌண்ட்டு
டூ லேக்ஸ்
டூ லேக்ஸ் இருக்குது அதில். இப்போ நம்ம சொன்ன மாதிரியே தான் one lakh ninety five thousand தான் கட்ட போகிறோம். இந்த அமௌண்ட் வந்து எப்படி வந்துச்சு, அப்படி வந்துச்சு, இதை போட்டு நிறைய பேர் குத்துவீங்க, குறைவீங்க.
ஒரே குறைவீங்க.
எங்களுக்கு வந்து இது எப்படி வந்துச்சு, இதை இது பண்ணுறதுக்கு நாங்கள் எவ்வளோ மண்டை குடைச்சலாக இருந்தோங்கிறத தாண்டி இவன் எப்படா இவ்வளோ காசு கொண்டு போகிறாங்கிற மண்டை குடைச்சலில் தான் நீங்கள் இருப்பீங்க. அது வந்து ஒவ்வொருத்தங்க இந்த கமெண்ட் பண்ணுறானுங்கல்ல, ஒன்றுமே தெரியாமல் கமெண்ட் பண்ணுறானுங்கல்ல, அவனுங்கள சொல்கிறோம்.
ஆ அதாவது எல்லாருமே சொல்லல, ஒவ்வொருத்தவங்க.
மற்றபடி இதை எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது வந்து
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தோம்னா, இந்த நாங்க சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட்டை எடுக்கவே கூடாதுங்கிற சுச்சுவேஷன்ல தான் இருந்தோம் ஃபர்ஸ்ட்.
ம்
எப்படின்னா, இப்போ வந்து இவங்க இவங்க செயின் தம்பியோட செயின் வச்சு நம்ம அமௌண்ட் வந்து புரட்டிக்கலாம். ஏன்னா எல்லாருமே அப்படிதான்.
நகைன்னு ஒன்று எடுத்து வைக்கிறதே வந்து இல்லாதப்ப கொண்டு போய் வைக்கிறதுக்கு வேண்டியதாக எடுப்பாங்க. இப்போ நாங்களுமே அப்படி தான் எடுத்து வச்சோம்.
லாஸ்ட் இல்லாதப்பங்கும்போது தாலி கொடி வச்சு நம்ம எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருந்தேன். இவங்களுக்கு அதுல வந்து உடன்பாடே கிடையாது.
இப்போ நம்ம செயின் வைக்கிறது கையில் இருக்க நகை நட்டை வைக்கிறது வேற, தாலி கொடிங்கும் போது அதை நம்ம எதுக்கு போட்டிருக்கோம், அதை கொண்டு போய் எதுக்கு வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் அது வந்து வேணாம்.
ஆஹ் அப்புறம் எப்படிடா இந்த காசுன்னு கேட்டீங்கன்னா சேவிங்ஸ்ல இருந்து சுட்டுட்டோம்
சேவிங்ஸ்னால் நாங்கள் முன்னாடி இருந்து போட்டு வச்சது, மேரேஜ்லேருந்து வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப நாளா. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் தருவேன்னு சொன்னாங்க. நாங்க வந்து கொஞ்சம் எமர்ஜென்சின்னு சொல்லி லெட்டர் போட்டு அதுக்கே எப்படியும் டூ வீக்ஸ் ஆயிடுச்சு.
எமர்ஜென்சி அந்த இதை வச்சு நாங்கள் எழுதி கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதனால தான் எடுக்கிறோம், இப்போ சுத்தமாக எங்ககிட்ட இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி நாங்கள் இப்போ அதை எழுதி கொடுத்து வாங்கி அதுக்கே டூ வீக்ஸு. ஏன்னா இப்போ நம்மளுக்கு கார் வரும்னு சொன்னதே வந்து டூ மந்த்ஸ் கிட்ட நம்மளுக்கு டைம் சொன்னாங்க.
டூ மந்த்ஸ் தான். ஆ
ஆனால் திடீர்னு கால் பண்ணி நாங்கள் புக் பண்ணதுலேருந்து பத்து நாளில் கார் பில்லாகி வந்துருச்சு, நீங்கள் இப்போ அமௌண்ட் கட்டணும், இல்லைனா அந்த இது வந்து வேறு பேருக்கு மாற்றி வேறு யாருக்கா சேல் பண்ணிடுவாங்க, அப்போ நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் நம்மளுக்குன்னு எழுதி நம்ம பேர் போட்ட காரு திடீர்னு வேற ஒருத்தவங்களுக்கு போகுதுன்னா ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு. அந்த இது விடவே கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் ஆனதாயிருச்சு, சேர்த்து வச்ச வரைக்கும் எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துட்டோம்.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், அர்ஜென்ட்டுன்னு இந்த வீடியோ கண்டிப்பா பாப்பாங்க. அர்ஜென்ட்டுன்னு வந்து அமௌண்ட் கேக்குறாங்க. நானும் அதை வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஏமாளித்தனமா கொடுத்துடுறோம். எங்களுக்கு அர்ஜென்ட்டுங்கும் போது யாருமே உதவ மாட்டாங்க. இந்த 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 இடத்துல வந்து இந்த விஷயத்த நான் வந்து சொல்லிக்கிறேன்.
ஆ
சோ நம்மளுக்கு உதவிங்கிறது வந்து ரிலேஷன்ல இருந்து சரி யாருமே பண்ண மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து சரி.
உண்மை ஃப்ரெண்ட்ஸ் சைடு கூட கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு பண்ணுவாங்க.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து சொல்லவே கூடாது. அதாவது இல்லைனாலும் கேட்டு சொல்றேங்கிற மாதிரி ஒரு வார்த்தையாவது ஆறுதலுக்கு சொல்லுவாங்க.
ம்
ஆனா இந்த ரிலேட்டிவ்ல இருந்து நான் உண்மையுமே சொல்றேன், நாங்க எத்தனையோ காசு எத்தனையோ பேர் கொடுத்துருக்கோம். இப்ப நாங்க கேட்கும் போது ஒரு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க, நினைச்சிட்டு போறாங்க.
இதெல்லாம் சொல்லி காமிக்கிறவங்க கூட ச நினைப்பீங்க, அந்த இதில் இருக்கவங்க சொல்லி காமிக்கிறேன்னு நினைப்பீங்க, ஆனால் சொல்லி காமிக்கல.
நான் வந்து இந்த இந்த அமௌண்ட் கொடுக்கும் போதே நான் தேவைப்பட்டப்ப கொடுத்தா போதும், நான் அதை எக்ஸ்கியூஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பேன்.
ம்
ஆனா அவங்க வந்து எப்படின்னா, இப்ப நான் மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண மாட்டாங்க, கால் பண்ணா பிக் பண்ண மாட்டாங்க.
ஆ அவங்களுக்கு எதாவது எமர்ஜென்சிங்கும் போது மட்டும் வந்துடுவாங்க, பேசுவாங்க.
ஆஹ் வந்துருவாங்க, திருப்பி வந்து நம்மள்ட்ட கேட்பாங்க.
சரி ம் சரி விடுங்க அது.
இதை பத்தி பேசி ஒன்னாங்க போறது கிடையாது. இப்ப நம்ம போலாம் வாங்க.
ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒன்றுமே இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, பெற்றவங்களை நம்புங்க.
ஆஹ் லாஸ்ட்ல வந்து ஆஹ் எங்க எங் இவங்க அம்மாவும் சரி எங்க அம்மாவும் சரி அவங்க தான் இப்போ எனக்கு பாதி ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
கடை சீரியஸாக.
இப்போ நாங்க சேவிங்ஸ் போட்டதுல எங்கனால வந்து த்ரீ மட்டும் தான் எடுக்க முடியும்.
ம்
ஓகேவா? நாங்க இன்னும் எவ்வளோ அதுல பேலன்ஸ் இருக்குன்னு நாங்க செக் பண்ணல. அக்ரிமெண்ட் படி தான் அதை நாங்க போட்டு வச்சிருந்தோம். ஒரு பா இது என்னடா சொல்லுவாங்க, போஸ்ட் பெய்டா?
போஸ்ட்பெய்டில் இருந்ததுனால ஆர்டி ஆர்டின்னு சொல்லுவாங்க, ஆர்டி அக்கௌண்ட் அதில் வந்து நாங்கள் போட்டு வச்சு இப்போ எழுதி கொடுத்து வாங்கினதுனால எவ்வளோ தான் உங்களால் முடியும், த்ரீ லேக்ஸ் எடுக்க முடியும், அதை நாங்கள் எடுத்து தரோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க எனக்கு.
மீதி ஒன் லேக் வந்து இவங்க அம்மா ஃபிஃப்டியும் எங்க அம்மா சிக்ஸ்டியும் கொடுத்தது தான்.
அது கொடுத்தாங்க. இப்போ அது போக வேறு ஏதாவது செலவு இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா புது கார் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்க போகிறோம். அது வந்து நம்ம வேறு ஏதாவது செலவு இருக்கா என்ன எதுங்கெல்லாம் நமக்கு தெரியல.
இல்லை செலவு எதுவும் இருக்கான்லாம் எனக்கு தெரியாது. பட்டு நம்ம கொஞ்சம் நல்லா பண்ணி வைக்கணும். பிளாக் கலர் ஸ்டிக்கரு அது மட்டும்தான் செலவு இருக்கும்.
எல்லாம் பண்ணணும், அவ்வளோதான். சரி ஓகே, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, நம்ம இப்போ ஷோரூம் போகணும்.
ஆமா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நாலு மணிக்குள்ள போகணும்.
கால் பண்ணிட்டார் அவரு. சரி ஓகே, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
மூணு பதினேழு போலாம்.
நாங்கள் போயிட்டு அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்னு காமிக்கிறோம்.
ஷோரூம் வந்து வந்தாச்சு. இப்போ இப்போ என்னன்னா உள்ள போயிட்டு நான் கார்லாம் வந்து காட்ட மாட்டேன், நெக்ஸ்ட் வீடியோல காட்டுறேன். ஏன்னா நாங்களே பார்க்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்க வந்து
ஆமாம், இல்லை அப்படியே பார்த்தாலும் நாங்கள் என்ன கார் எடுக்க போகிறோங்கிறத நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நாங்க பார்க்க மாட்டோம். தூக்கஞ்சாடி நாங்க வந்து பார்க்க மாட்டோம். ஏன்னா நாங்க வந்து கார் எடுக்கிற அன்னைக்கு அதை ஃப்ரெஷ்ஷா பார்க்கலாம் தான் ஒரு மைண்ட் செட்ல இருக்கோம். பட் அங்க உள்ள போய் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அதனால இப்போ ஷோரூம் அந்த பக்கம் இருக்கு. இப்போ இங்க ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட நூறு இரநூறு மீட்டர் தள்ளி தான் யூட்டனே போடணும் போல.
ஆக்சுவலாக வரதராஜா மில்ஸில் வந்து ஷோரூம் இருக்குது, மகேந்திரா ஷோரூமு. இப்போ நாங்கள் யூட்டன்லாம் எடுத்துட்டாங்க. ஃபன்மால் தாண்டி இப்போ யூட்டன் வச்சுருக்காங்க கிருஷ்ணம்மாள் காலேஜ் கிட்ட. அங்கே போய் நாங்கள் இப்போ திரும்பிட்டு வரணும்.
கடுப்பு. இதுல பசி வேற மனுஷனை கடுப்பேத்து சாப்பிடவே இல்லை.
ரெண்டு பேருக்கும் பசி.
நாலு மணிக்குள்ள வர சொன்னாங்க. இப்பயே மணி ஆயிடுச்சா? மணி இப்பயே மூன்றரை ஆயிடுச்சு. என்ன ரீசன்லாம் கேட்கல, சரி போயிருவோம். காலையில இருந்து இப்போ எங்களோட ரொட்டீன் எப்படி இருக்குன்னா, காலையில இவனை பாத்துக்கிறதே ஒரு வேலையா இருக்கு.
அவனை பார்த்துக்கிறது மட்டும் ஒரு ரொட்டீன். பையன் தூங்குறான், தூக்கம் வருது தூக்கம் வருது.
ம் தூங்கட்டும். எப்படின்னா காலைல எந்திரிச்சு, காலைல நான் எந்திரிக்கிறதே வந்து ஒன்பது மணிக்கு. ஆஹ் துரை வந்துட்டு பாத்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வந்து ஒரு மூணு வாட்டி குடிச்சிருவாரு நான் எந்திரிக்கிறதுக்குள்ள. ம் இதுல ஜிம்முக்கு வேற போறேன்னு சொல்றேன்.
இப்போலாம் ஜிம் ஜிம்முக்கு ஒரு ரெண்டு வாரம் கேப் விட்டதுலேருந்து எனக்கு மறுபடியும் டீ லவர் ஆகிட்டேன் நான். என்னை என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
இதுக்கப்புறம் கண்ட்ரோலாக இருக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து எந்திரிச்சு ஆஹ் எப்பவும் போல புரோட்டீன் அதெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும் போது மணி பத்தரை ஆயிரும். கொஞ்ச நேரம் பார்த்தா இவனுக்கு ஃபீட் பண்ணணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஃபீட் பண்ணுவான், கேட்டுக்கிட்டே இருப்பான். சாரி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா. அப்புறம் கொடுத்துட்டு திருப்பி எனக்கு பசி எடுத்துரும்.
நான் ஏன் மூணு டீ குடிக்கிறேன்னு கேளுங்க. எதுக்குன்னு பார்த்தா ஒரு மூணு மணிலேருந்து ஆரம்பிச்சா ஒரு ஆறரை வரைக்கும் என்னை தூங்கவே விட மாட்டான்.
தூங்கிடுச்சு.
ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. இப்போ இவன் வந்து என்னை மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தூங்கவே விட மாட்டான்.
அதுவும் இல்லாம நைட்டு நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க டைப்பரே போட்டுருங்க. யாராவது வந்தா மட்டும்தான் நாங்க டைப்பர் போடுவோம். அதே மாதிரி நைட்டு தூங்கும்போது வந்து துணி தான் கட்டுவோம், டைப்பர் போடுறது இல்ல. ரீசன் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே வந்து துணி இந்த கட்டி பழகிட்டோம், அது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த வாட்டி வெயில், அதனால அவனுக்கு சேருமா சேராதான் தெரியல. எதுக்கோ க்ரீம்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் வீட்டுல, பாப்போம். அதனாலயே வந்துட்டு தூக்கம் வந்து சரியா இல்லை எங்களுக்கு, முக்கியமா இவனுக்கு. நான் நல்லா தூங்கிறேன், ஃபீட் பண்றதுக்கு மட்டும் எந்திரிப்பேன். இவங்க தான் ஃபுல்லா தொட்டில் ஆட்டி விடுறதுல இருந்து அவனை தூங்க வைக்கிறது வரை இவங்க தான்.
Greatest husband.
Greatest ஹஸ்பண்டா?
ம்
என்ன கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ங்கிற மாதிரி சொல்கிறேன்.
அதெல்லாம் அப்படிதான். கிரேட்டு தான் கிரேட்டஸ்ட்னு சொன்னேன். சரி ஓகே, ஷோரூம் வந்துருச்சு. எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு, போகலாம். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? எனக்கு லைட்டாக குளிருது, எனக்கு லைட்டாக குளிருது.
ஆ இல்லை, இங்கே உட்காந்துருக்க மூமெண்ட் எப்படி இருக்கு?
இல்லை நம்ம எப்படின்னா இதே ஷோரூமை எனக்கு வந்து ஸ்கார்பியோனா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
சரியா? ஸ்கார்பியோனா எனக்கு அப்படி பிடிக்கும் மகேந்திராவில்.
ஆ
சின்ன வயசுலேருந்தே ஸ்கூலுக்கு இப்போ எனக்கு என்னென்னா பப்ளிக் எக்ஸாம் வந்து இதுக்கு பக்கத்தில் தான் ஸ்கூலு. இந்த சிக்னல் கிட்ட ஸ்கூல் இருக்குல்ல, ஜிஆர்ஜின்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு இங்கே வந்து இந்த ஷோரூமில் ஸ்கார்பியோ நிற்கும் போது நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். இந்த ஷோரூமுக்கெல்லாம் நம்மளை விடுவாங்களாடா, இவ்வளோ பெரிய கண்ணாடியெலாம் வச்சுருக்காங்க, விடுவாங்களா நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ என்னன்னா இந்த ஷோரூமில் அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்காக உட்காந்துருக்கேன்.
கார் வாங்க வந்திருக்க.
சாரி, இனிஷியல் பே பண்ணுறதுக்காக உட்காந்துருக்கேன்.
ஆ
ஆனால் ஸ்கார்பியோ எடுக்கலை, ஸ்கார்பியோ கிடையாது. பிடிச்ச காரு, அது எடுக்கலை. ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ பெருசு தேவையில்லை. அது வந்து சும்மா அந்த கட்சிக்காரங்களுக்கு இல்லை பெரிய ஆளுங்களுக்கு அப்படி செட் ஆகும்.
அவ்வளோ பெருசு தேவையில்லைங்கிறத விட பெரிய ஆளுங்களுக்கு எல்லாத்துக்குமே அது ட்ரீம்னு ஒன்று தான் எல்லாரும் வாங்கலாம். முடிஞ்சா எல்லாருனாலையும் முடியும், அதனால எல்லாரும் வாங்கலாம். ஆனால் அதை விட எங்களுக்கு பிடிச்ச கார் இருக்கு.
பிடிச்ச கார் ஒன்று இருக்கு, அதைத்தான் எடுக்க புக் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணியிருப்போம்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல, இதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. எல்லாருக்கும் நிறைய பேர் கரெக்டாக சொல்லுவீங்க, சப்ஸ்கிரைபருக்கு நல்லா தெரியும்.
இவனையும் இவனையும் உன்னையும் வச்சு கையில் காசு கொடுக்கலான்னு பார்த்தா இவன் தூங்கிட்டு இருக்கான்.
நீ கொடுத்துரு,
எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டான்.
நீ கொடுத்துரு.
அதனால நீ கொடுத்துரு.
காசு கொடுக்கறதெல்லாம் எடுக்க முடியுமான்னு தெரியல. பட் நாங்கள் ரெண்டு பேர் தான், மூணு பேர் தான் வந்திருக்கோம்.
ம் வேறு யாருமே கூட இல்லை, நாங்கள் மூணே பேர் தான் போகிறோம்.
தம்பியை கூப்பிட்டுருந்தோம், அவன் கொஞ்சம் வெளியே இருக்கான். அதனால்
வீட்டில் அப்பா அம்மா கூப்பிடலாம் பார்த்தா அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க அம்மாவும் வந்து திருப்பூரில் இருக்காங்க. அதனால் டெலிவரி எடுக்கும்போது எல்லாருமே வந்துடுவோம்.
எல்லாரையும் பண்ணி முக்கியமான விஐபிஸ் எல்லாம் கூப்பிட்டு டெலிவரி எடுக்க போகிறோம்.
ம் முக்கியமான விஐபிஸ்லாம் போட்டிருக்கோம்.
ஏன்னா இது வந்து ஒரு நிறைய பேருக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது ட்ரீமாக இருக்கும்.
எங்களுக்கு வந்து இது ஒரு எங்களுக்கு வந்து இது ஒரு கிராண்ட் லான்ச்.
ஆ ஆமாம். சரி ஓகே, வாங்க கொடுத்துட்டு பேசிப்போம்.
ஆமாம். இது புது காரு, நம்ம காருடி இது. ஆ வாங்க கார் ஓட்டலாம்.
என்னடி என்னடி ஐயோ சிரிப்பர்.
அழகு போடி.
எங்க கார்ல நாங்க உட்காந்துருக்கோம். காரோட முன்னாடிலாம் உங்களுக்கு காட்ட மாட்டேன், என்ன கார் நீங்களே கண்டுபிடிங்க.
அது வந்து டெலிவரியில் பார்த்துக்கோங்க.
இது வந்து நம்மளுக்கு காட்டுவாங்க காரை ஃபர்ஸ்ட்.
எங்களோட எங்களோட புது புது காரு எங்கள் காருக்குள்ள உட்காந்துருக்கோம். எங்களுக்கு அதான் ஒரு மாதிரி பூரிச்சு போயிருக்கோம்.
ஆமா, அப்படியே ஏசில சும்மா ஜம்முன்னு வருது, மேல சன்ரூஃபு.
இதெல்லாம் நடக்குமான்னு ஆசைப்பட்டிருந்தேன், நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் தம்பி தான் உட்காந்தான்.
ம்
அந்த வீடியோ நான் போட மாட்டேன், ஏன்னா அது என்ன காருன்னு தெரிஞ்சிரும். நான் கட் பண்ணி வேணா ஆட் பண்றேன். சரி ஓகே
சரி ஓகே, இப்போ நம்ம ஷோரூம் போயிட்டு பேமெண்ட் பண்ணிடுவோம்.
Okay.
Scorpio first time,
புரியல.
Scorpio first time. இது செமையா இருக்குப்பா.
ஆனால் கொஞ்சம் இதாக இருக்கும், ப்ராப்ளம் இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக போய்ங்க.
அதான்
ஃபீனிக்ஸில் வந்த மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் வண்டியை
ஸ்கார்பியோ பிடிக்குமா?
பிடிக்கும். அதான் சொன்னேன்ல. சாரி சாரி சாரி, கீர் எங்க இருக்குன்னு பாருப்பா, நான் என்ன பண்ண முடியும்?
செருப்பு. ஆ,
பிடிக்கும் ஸ்கார்பியோ, பிடிக்காமலாம் இல்லை, பிடிக்கும்.
எனக்கு ஸ்கார்பியோ பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காதா? அடி பாவி, பிரேக்கிங் பாரு வச்சாலே நிற்குது.
ஆமா.
அதான் சொன்னேன்ல, உள்ள உட்காந்து இந்த இது அது என்ன ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். நான் இந்த ரைட்டானா
ம் இதெல்லாம்
ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். ஸ்கார்பியோ ஃபேவரட் கார், சூப்பராக இருக்கு.
இதுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு?
இதில் சன்ரூஃபு அதே தான் வந்து சிக்ஸ் இயர் பேக் டாப்பு.
சன்ரூஃபு, ஏர் பேக் எவ்வளோண்ணா? இது இது என்ன இது?
அதே ஃபுல்லாகவே வண்டி டாப் தான்.
இல்ல டாப் எண்டா அந்த மாதிரி கேக்குறேன். இதுவா?
டாப் இருபத்தி ஏழு லட்ச ரூபா.
இதுவா?
ஆமாம்.
அடி ஆத்தாடி.
எங்க அப்பா
ஏ மயிலு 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 மயிலு.
ஏய் நகரு போயிடுச்சா
ஆ, நல்லா செம்ம ஹைட்டா இருக்கானா.
பாரு. நானே எப்படி உள்ள வந்தேன்,
நாங்க நாங்க நல்லா ஏ மயிலுடா.
அது ஓட்டிடுவேன். நான் உள்ள எப்படி ஏறி வந்தேன்னு பார்க்கலையே.
ம், நானே அது மேல ஏறிதான் ஏறி வந்தேன்.
அதுதான் நானே அப்படிதான் ஏறினேன். அண்ணா நீ வீடியோவில் வந்தால் பரவாயில்லையா? இல்லை யூடியூப்ல போடுவேன், பிரச்சனை இல்லையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும்.
தம்பி வாங்க வாங்க, குடிங்க குடிங்க குடுங்க, பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டீங்க புஷ்கனே.
இங்க பாக்க அங்க பாக்க.
அப்படிதான் பார்க்கலாம். என்னடி தங்கம் நல்லா இருந்துச்சா காடு?
சூப்பரா இருந்துச்சுப்பா சொல்லி. டூ ஹண்ட்ரட் தாள் வந்து ஃப்ரெஷ்ஷு. இந்த மாதிரி ஃப்ரெஷ் நோட்லாம் போய் பேங்க்ல எடுத்து வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணி வச்சிடணும்டா. நம்ம எங்காவது கொடுக்கதான் போகிறோம்.
ம் என்னைக்கா இருந்தாலும் அதை கொடுக்க தானே போகிறோம்.
ஹவுஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம்ல, நம்மளோட ஓன் ஹவுஸ்.
One ninety five அமௌண்ட் வந்து பே பண்ணிட்டியா?
ம் வந்துட்டேன்.
இப்போ உனக்கு எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? கையில் இருந்த காசெல்லாம் போயிடுச்சு. ஆனால் நல்ல விஷயத்துக்காக தானே வருது.
எப்பவுமே வந்து நம்ம எப்பவுமே நாங்கள் அப்படிதான், காசு இருந்தாலும் ஒரே மாதிரி தான், காசு இல்லைன்னா ஒரே மாதிரி தான்.
ஆ இருந்தாலும் அப்படி தான் இருக்கணும், இல்லைனாலும் அப்படி தான் இருக்கணும்.
ஆமா, என்ன பப்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒரு பத்து இருபது ரூபா கையில வச்சுக்கோ.
அதுக்கு அதுக்கு பேர் தான் மனுஷன். அதுக்கு அதுக்கு பேர் தான் மனுஷன்.
இப்போ எங்கிட்ட கரெக்டாக தௌசண்ட் தான் இருக்கு செலவு.
ம் போதும், ஓட்டிக்கலாம்.
போதும் போதும். ம் இதுல என்னத்து போயிட்டு எல்லாம் வாங்கி போட்டாச்சு வீட்டுக்கு.
அந்த கார் வந்து ஓட்டுற வரைக்கும் இந்த காசை வச்சு தான் நான் ஓட்ட போகிறேன்.
இதுவே நாங்கள் நாங்கள் செலவு பண்ணுறதுலாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏண்டா வீட்டில் தான் எல்லாமே செஞ்சு சாப்பிடுவோம், ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம் எல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டோம் இதுக்காகவே.
ஆ அது இல்லாமல் தம்பி வேற இருக்கான்ல, அவனுக்கு ஏதோ ஒன்றாலும் அது கொஞ்சம் எடுத்து வைக்கணும். டக்குன்னு ஏதோ உடம்பு சரியில்லைனாலும் போகணும்ல ஹாஸ்பிட்டலுக்கு, நூறு இரநூறு செலவாகும். அதனால ஓகே, நம்ம வீட்டுக்கு போய் சந்திப்போம்.
ம் கைஸ், நல்லபடியாக பேமெண்ட்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போதான் முகத்தில் கொஞ்சம் சந்தோஷமே தெரியுது.
சந்தோஷம் தெரியுது. இதுக்கு இப்ப நம்ம அந்த அமௌண்ட் கொடுத்து அந்த காரை கையில வாங்கும்போது இருக்க ஒரு ஹாப்பினஸே ஒரு தனி ஃபீல்.
ம்
இன்னும் நம்ம வந்து எவ்வளவு கட்டணும்னா அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலையே. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கட்டணும்.
இன்னும் one lakh eighty seven thousand கட்டணும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபா.
ம்
அதை நம்ம கட்டினா தான் இனிஷியல் அமௌண்ட் வந்து முடியும். இப்போ ஏன் பார்ட் பார்ட்டாக கட்டுறோங்கிற கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்துருக்கும். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கையில் கேஷாக வாங்குவாங்களாம். அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட நான் வாங்க மாட்டோம் அப்படின்னாங்க. மீதி வந்து அக்கௌண்ட்டில் வந்து நாங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணி அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அதை பண்ணணும். அதுக்கு என்னென்னா இப்போ டைம் இல்லை, ஏன்னா என் பேங்க்கில் அக்கௌண்ட்லேருந்து அது சென்ட் ஆகாது. அதனால் வந்து ஒரு டூ டேஸ் டைம் ஆகட்டும், அதுக்கப்புறம் சென்ட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மண்டே போயிருந்து நினைக்கிறேன்.
இது பண்ணிடுவாங்களா? ஹோல்ல இருந்து இது பண்ணிடுவாங்களா?
பண்ணிடுவாங்க. அக்கௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் முடிஞ்சிருச்சு லிமிட், அதனால அதை வந்து அதே கொடுத்துருவாங்க.
அது என்னன்னு தெரியல. இந்த கனரா பேங்க்ல மட்டும்தான் இப்படி இருக்கு. மத்தவங்க எல்லாருமே எவ்வளவு வேணா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க.
முடிஞ்சு போயிடுது. கா மாதம் ஸ்டார்ட் ஆகி ஒரு பத்து பன்னெண்டு நாள்லேயே டிரான்சாக்ஷன் முடிஞ்சு போயிடுது. எனக்கு அதுதான் ஒரு மாதிரி இதாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் போய் நான் போய் போய் சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து ஆ
அதுக்கு நீங்க அவ்வளவு செலவு பண்ண கேட்காதீங்க. மாச ஸ்டார்டிங்ல தேவையான பொருட்கள், கா காய்கறி, மார்க்கெட், அதுக்கே ரெண்டு ஆ
கடன்கள் கடன்கள் கடன்னா இஎம்ஐ கட்டுறது, அது கட்டுறது, இது கட்டுறதுன்னு சொல்லிட்டு.
ஆ இந்த காரோட இஎம்ஐ முடிஞ்சதுல நீ வேற என்ன இருக்கு?
ம் ஸ்கூட்டி ஓடுது.
ஸ்கூட்டியோடது இருக்கு.
ம்
அது என்ன நாலாயிரம் ரூபாய் தான். அது ஒரு பெரிய கடனா இல்லைனாலும் இப்ப வந்து கடன் அந்த நாலாயிரம் ரூபாய் கட்டுறத விட மாசம் வீட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் இருந்தாதான் நம்மளால வந்து அதை ஓட்டவே முடியுது.
ஆ ரன் பண்ண முடியும்.
ஏன்னா ரெண்டு பேருங்கும் போது எங்களுக்கு தெரிஞ்சுக்கல, மூணு பேருங்கும் போது இவனுக்கு ஒரு மாசம் தான் அந்த டைப்பரே வருது.
எப்பவுமே வெளியே போயிடுறோம். அடிக்கடிக்கு ரிலேட்டிவ் வந்து பார்க்கும்போது டைப்பர் போட்டுடுறோம்.
இப்போ இந்த எப்படி சொல்றதுன்னா, நண்பன் படத்துல ஜீவா சாரோட அம்மா டைலாக் கொடுத்துருப்பாங்கல்ல, இவங்க இவ்வளோ வருது அவ்வளோ வருதுன்னு, அந்த மாதிரி ஆயிடுச்சு எங்கள் பொழப்பு. பையனுக்கு மாதம் டைப்பருக்கு ஆயிரம் ரூபா ஆகுது. அது வாங்கினா முப்பது டைப்பர் தான் வருது. முப்பது டைப்பரு ஒரு நாளைக்கு ரெண்டு டைப்பர் யூஸ் பண்ணி ஆகணும். பதினஞ்சு நாள் தான் வரும். மறுபடியும் போய் வாங்கணும்.
நைட்டு யூஸ் பண்றது இல்ல.
ம்
நைட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா டைப்பர் போ இதுக்காகவே டைப்பர் போடாத ஈஸி. இப்போ காசு மிச்சம் பண்ற மாதிரி தான் இருக்கு எங்களுக்கு. அப்படி ஒண்ணு இருக்கு. டைப்பர் வந்து தொள்ளாயிரம் ரூபா வந்துருச்சு. அந்த ஒரு பெருசு தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா என்னமோ ஆயிரம் ரூபா கிட்ட வந்துருச்சு.
ம் பா
அதுவா அது போக அந்த ரீசார்ஜ் மாசம் மாசம் அது
ஐயோ ஐயோ.
ஐயோ அதெல்லாம் நினைச்சாலே ஒரு இரநூறு ரீசார்ஜ் பண்ணணும்னு நினைச்சாலே டென்ஷன் ஆகும். அது ஒண்ணு இருக்கா. வேற என்ன மளிகை சாமானம், இதுதான் பெரிய லிஸ்டே.
இதை விட பெரிய கஷ்டம் ஒன்று என்னன்னா, வீட்டுக்கு வந்து ஒய்ஃபை ஒய்ஃபை பில் பே பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு நெட்டு பத்தாது, வீடியோஸ் போடுறதுக்கு, வீடியோஸ் பார்க்கறது, டிவி இருக்குது, அது எல்லாமே ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணணுங்கிறதுனால ஒய்ஃபை போட்டிருக்கோம், அது தனியாக பே பண்ணணும். இதெல்லாம் நினச்சி பார்த்தா சராசரி மனுஷ வாழ்க்கையில் நடக்கிறது தான். என்ன பண்ணுறது, பண்ணி தான் ஆகணும் எல்லாமே.
ஆனா இது வந்து எனக்கு அவ்வளோ பெரிய விஷயமா என்னன்னு தெரியல. எப்படி சொல்றது, என்னதான் பண்ணாலும் சேவிங்ஸ் வந்து நம்ம கையில இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் இது இறக்கி விட்டுற போறான்டா இருந்தாலுமே ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு இருபதாயிரம் ரூபாய் சாலிடா ஒரு ஃபேமிலிக்கு செலவாகும் போது, அதாவது எங்க மூணு பேருக்கு சேர்த்துமே இருபதாயிரம் ரூபாய் ஆகுது.
அது ஒன்றா கேட்டு.
அப்ப வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்
மாசம் மாசம் எங்க வீட்டுக்கு அமௌண்ட் போட்டு விடணும், இவங்க வீட்டுக்கு அமௌண்ட் கொடுக்கணும். எப்படியும் டென் தௌசண்ட் குள்ள தருவோமா?
ம்
தரணும். எப்படியும் கையில வந்து இது இப்போ இந்த கா இந்த கார் இந்த கார் வந்து டியூ தானே, அதனால இதெல்லாம் சேர்த்துனா எப்படியும் ஒரு ஐம்பது ரூபா வேணும் சாலடா செலவு பண்ண.
கண்டிப்பாக வேணும்,
வீட்டுக்கு வீடு பத்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலைனாலுமே நம்மளுக்கு முப்பது ரூபா வேணும் செலவு.
கண்டிப்பாக வேணும்.
ஸோ ஓகே போலாமா?
போகலாம்.
பசிக்குது, போய் சாப்பிடுவோம்.
பசி கொல்லுதுப்பா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ எண்ட் எண்டு கொடுத்துக்கலாம்.
ம் ஓகே சாப்பிடலாம்.
ஃபேவரட் பார்த்த போகிறோம்.
ஆமாம்,
சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். இன்னொரு என்னடா ம் தூக்கம் வருதா?
இன்னும் இந்த செக்யூரிட்டி மாற்றவே இல்லையா?
இப்போ அந்த நாங்க போ நாங்க போய் காரை பார்த்தோம்னு சொல்லி உள்ள உட்காந்துட்டு இருந்தோம்ல, அங்க எவ்வளவு கார் நினைச்சுன்னு சொல்லிடு.
ஐயோ, நான் அத்தனை காரம் என்னன்னு நினைச்சிட்டேன்னா குடோனே ஸ்டாக் போட்டு நிக்க வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அவர் சொல்றாரு இது எல்லாமே ஸ்டாக் கிடையாது, புக் பண்ணிருக்காங்க, டெலிவரிக்காக நிப்பாட்டி வச்சிருக்குங்கிறாரு.
ஆஹ் புக் பண்ணிருக்காங்க. தார்ல எத்தனை கார் நினைச்சு?
தார் மட்டும் கிட்ட குறைஞ்சது ஒரு எழுபதுல இருந்து எண்பது கார் இருந்திருக்கும்.
நூறுக்குள்ள இருக்கும், நூறுக்குள்ள இருக்கும்.
அதான் எழுபதுல இருந்து எண்பது கார் இருந்திருக்கும், ஒரு ஐம்பது கார் இருந்திருக்கும்.
நாங்க எடுக்கிற காரும்.
அதை விட ஸ்கார்பியோவும் அந்த இப்ப புதுசா விட்டுருக்காங்களே, ஆஹ் அது இல்லப்பா, அந்த புதுசாக ஒரு லக்ஸரி கார் விட்டுருந்தாங்களே, அது பேர் என்ன?
ஆஹ் நீ சொல்லாத சொல்லாத நம்மளுது. ஆஹ் ஸ்கார்பியோவா? ஓ இதுவா?
ஸ்கார்பியோ நைன் இ.
என்ன பின்னு சொல்லி ஆ நயனி. ஆ உள்ள அது காருக்குள் காரு தான் டிஸ்பிளேவா மாறின மாதிரி இருக்கு.
சரியான இதுங்க. ஐயோ அது அது வந்து எல்லா கார்லயும் வந்து காருக்குள்ள டிஸ்பிளே இருக்கும். அதுல டிஸ்பிளேல தான் காரே இருக்கு.
ஆ
பாத்தீங்கன்னா சீட்ல பேக் சீட்ல ரெண்டு டிவி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சீட்ல அந்த ஸ்டேரிங்ல இருந்து அந்த ஃப்ரண்ட் சீட் வரைக்கும் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேரிங்ல ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த அது பேர் என்ன அது பேர் என்ன ஏசி இது பண்றது, இன்க்ரீஸ் பண்றது, டிக்ரீஸ் பண்றது, அப்புறம் சவுண்ட் இன்க்ரீஸ் பண்றது, டிக்ரீஸ் பண்றதெல்லாம் டிஸ்பிளே தான். டிஸ்பிளே தான் காரே மொத்தமா சொல்லணும்னா அந்த காரு அந்த கார் முப்பது லட்ச ரூபா.
ஆமா, எல்லாமே ஒண்ணு கூட பட்டன் இல்ல.
முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒருத்தனா ஒருத்தர் சரியான ஒருத்த காரு சீரியஸா.
ம்
அது வந்து நாங்க எதுக்கோ பார்த்தோம் அந்த காரை, நல்லா இருந்துச்சு. சரி லுக் வந்து வேற மாதிரி கொடுத்துருக்காங்க, பட்ஜெட் நம்மளுக்குள்ள வந்துச்சுன்னா எடுக்கலாம் போய் பார்த்தோம். காரை பார்த்தோன்னே முடிவாயிடுச்சு, பட்ஜெட் நம்மளுக்குள்ள வராது, நம்மளை தாண்டி போயிடும். சரி எதுக்கு ஆசைக்கு ஒரு வாட்டி பார்த்துருவோமே அப்படின்ட்டு அப்புறம் அவங்களே பார்க்கதான் ஏறி உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. உட்காந்து பார்த்துட்டு வந்துட்டோம்.
வெயிட் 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 வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எண்டு வந்து நாங்கள் நேற்று எடுக்க முடியல. நேற்று அட்வான்ஸ் கொடுத்தோம்.
ஆமாம், நேற்று
நேற்று முந்தா நேற்று நேற்று அட்வான்ஸ் கொடுத்தோம். அப்புறம் வீடியோ நேற்று நைட்டு எடுக்க முடியல.
சாப்பிட்ற சாப்பிட்றதுக்கு போகிறோம் சொல்லி கடைசியாக சொல்லியிருப்போம். சாப்பிடும்போது பயங்கர மழை வந்துருச்சு. அவசர அவசரமாக சாப்பிட்டு சாப்பிட சாப்பிட அவசர அவசரமாக கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம்.
ஆ ஆமாம், அது என்ன அப்படி ஒரு மழைன்னு தெரியல திடீர்னு.
அதனால் எந்த எடுக்க முடியல.
இவன் வேற ம மழை வந்தது கூட பரவாயில்ல, இடி வேற அடிச்சதா, அது எனக்கு பயமாயிடுச்சு. ஒன்றும் ஆகாது, இருந்தாலும் ஒரு பயம். சரி வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போய் பார்த்தா இன்ட்ரோ எடுக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு.
இன்ட்ரோவில் எண்டிங்
சாரி எண்டிங் எடுக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி அதான் இன்னைக்கு காலைல எழுந்துச்சு எடுத்துக்கலாம். இன்னைக்கு காலைல தம்பி வீட்டுக்கு வந்திருந்தோம். சரி அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இவங்களுக்கு தம்பி எனக்கு கொழுந்தனாரு, அப்படியே எடுத்துக்கலாம் தான்.
அதான் முடிஞ்சது. நம்ம எப்படியோ லைஃப்பில் ஒரு சக்ஸஸ் பண்ணிட்டோம், புதுசாக ஒன்று எடுத்துட்டோம்.
ம்
அட்வான்ஸாக பண்ணிட்டேன்.
இதுக்கு எத்தனை கண்ணு பட போதோ அதை நினச்சதான் பயமாக இருக்கு.
அது அடுத்த இதில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து அடுத்ததாக வரும், டெலிவரி பண்ணுற வீடியோ தான் வரும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க என்ன கார் எது காருன்னு.
கண்டிப்பாக
கெஸ் பண்ணவங்களாம் கமெண்ட் பண்ணிடுவீங்க நம்புறேன், பண்ணிடுங்க.
மற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன கார் எடுத்திருக்கோம் அப்படின்னு.
இதுதான்.
ஷோரூம் உங்களுக்கு ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன்ல, அதனால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் சரி ஓகே கேஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ முடிய போகுது. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களோட ஃபோனுக்கு வரும்.
Okay guys, bye.
Bye bye.